ஐந்தாம் திருமொழி பா பாராயத திரும திருக்கடல் மல்லை. பாராயதுண்டுமிந்த வா வால்தூணை படுகடலில் முகத்தை பரிவால் கீண்ட சீரனை எம்மனை தங்கள் சிந்தையுள்ளே முளை முளைந்தெழுந்த தீங்கரும் வினை பேரானை பேரானை கொம்பு சித்த பேரோட்டினை புனர் மருத மிர நடந்து பொற்குரியனை கடி கற்பகத்தை கண்டதுன் கடல் மல்லை கடல் மல்லை சரசயனத்தே. பூண்டவத்தம் பிறர் கடைந்து கொண்டு பட்டு பொய்நூலை மெய்ந்தூலை பின்னேற்றிக் கொண்டு மண்டு அவர்தம் போகாத தேவம் என் என் எந்தை என் வணங்கப்படுவன் கனகலேத்தும் தீண்டவன நீண்டவனத்தை கருமுகில் எம்மான் தன்னை நின்ற ஊர் நித்திலனை நித்திலத்தை தொத்தார் சோலை காண்டவர் காண்டவத்தை கனவெறியோ கனலெறியவாய் பெய்வித்தானை கண்டது நான் கடல் மல்லை கடல் கடல் மல்லை தலசயனத்தே. உம்பருருவில் பெருகாய் மூச்சியை உலகாயுண்ட அன்று பேச்சீலம் குவித்தானை கண்டுமேய்ந்து கண்டுமேய்த்து விளையாட வல்ல வரை மீ மீகாகில் தடம்பருகு கருமுகிலை தஞ்சை கோவில் தவநெறியோர் பெரு பெருநெறியை கவை காக்கும் கடம்பரி மேல் கற்பாகிய நான் கண்டு கொண்டேன். கடிபொழில் சூழ் கடல் மல்லை தலசயனத்தே. பேய்த்தாயை முலையுண்ட பிள்ளை தன்னை வினை மறுவிற்கு அருங்கிலிட்டை வினைமான் நோக்கின் ஆய்தாரின் தயர் வெண்ணை அமர்ந்த கோவே அந்த நர்தம் அமுதத்தை குறைவ முன்னே குறைவை முன்னே கோத்தா கோத்தானை குடுமாடு கூத்தனை கொடுமன்றவன் தமரால் கொண்டு மேந்தி காத்தானை எம்மான் கண்டு கொண்டேன். கடிதொழில் சூழ் கடல் மல்லை தலசயனத்தே.
பாய்ந்தானை திரிசங்கம் பாரி வீழ பகலானை ஆலியனால் பள்ளி என்ப மேய்ந்தானை இளங்கொலி சேர் மணிக்குன்றன் ஈரான் மா மால்வரை தோல் தோல்வான் தன்னை தோய்தானை நிலமகன் கேள் தூதி சென்று அப்பெ அப்பொறை வாய்ப்பு புகை பெய்த மல்லர்மங் காய்ந்தானை எம்மானை கண்டு கண்டு கொண்டேன். தடங்களும் மேலி கிளர்பொறி மரியதெரிய அதனின் பின்னே பட படக்கானை படுமுகத்து கரிற்றின் கொம்பு பறித்தானை பாரி இழந்தெரி எரி கீர இழந்தானை ஒரு ஒரு வரைமருகு பின் ஏனாகி இருமரகும் மெருவு என் எந்தாவெண்ணம் கடந்தானை எம்பெருமானை கண்டு கொண்டேன். கடிபொழில் சூழ் கடல் மல்லை சலசயனத்தே பேனாவலியரக்கர் மெலிவன்று பொறுவரை தோறில் நின்று அன்று அவனர் கோனை ஊனா கம்மிலமித்த போர் முறையிறஞ்சு உண்டான் தன்னை வார் குலத்தே உரைகின்றானே காணாது தெரிதருவேன் கண்டுகொண்டேன். கடல் பொழில் சுழல் மல்லை சயனத்தே பெண்ணாகி இன்னமும் வஞ்சித்தானை பிறை பெய்தீர் அறத்தான் பெருகினானை தன்னார் வளர் புனல் சூழ் மெய்பெண் தடை மேல் தின்றானை பணங்கள் மேவி என்னானை என்னிடம் புகழ் புகையினானை இளங்கொலிர் சேர் அரவிந்தன் போன்று நின்ற அரவிந்தம் போன்று நின்ற கண்ணானை கண்ணார கண்டு கொண்டேன். கடிபொழில் சூழ் கடல் மல்லை தல சரசயத்தே கொண்டாயர் தாம்பரமும் அடியா அடியினானை படிகாத ஆயல் உய்த்தல் வெண்டானை தென்னிலங்கை கயற்க வேந்தை விளக்குண்ட வில் வில்லானை சரங்கண்டு பாண்டா காய வேந்தனானும் ஐந்து வேள்விகளும் அங்கமோடும் கண்டானை தொண்டனை கண்டு கொண்டேன். கடிபொழில் சூழ் கடல் மல்லை தலசயனத்தே கடனின்று அன்று அவுணர் குலைக்கேற்ப படவிடும் மதிரை படவினை வேள்வி தடமார்க்க கடல் மல்லை தலசயனத்தே தாமரை கண்ணு வந்த தலைம தலைவன் தனக்கே கடமாறும் கருளிற்றவன் வேல் வேல் போல் கலிகன்றி ஒலிக்க இன்ப இன்ப பாடல் திடமாக இவையனைத்தும் இவையனைந்து மைந்தும் வல்லார் தீவினை முதலா முதலாவர் வல்லவர்தாமே. பெரிய திருமொழி இரண்டாம் பத்து ஆறாம் திருமொழி நன்னாத திருக்கடல் மல்லை. நன்னாத வார உர வார உணரி இடைப்புக்கு வானவரை பெண்ணாக்கி அமுதூட்டம் பெண்ணார் மறுவினிய தன்னாதார் கடல் மல்லை தலசயனத்து உறைவாரை எந்த எண்ணாயிரம் தேரை இடைபெயர்ந்து என்றானே. பார் வண்ணம் படமங்கை பணினான் மலர் கிழத்தி நீர்வண்ணம் ஆர்வல இருக்கை முன்னின்று அது கார்வண்ணம் கடல் மல்லை தலசயனம் ஆரணம் நெஞ்சுடர் அவர் எம்மை ஆழ்வாரே. ஏனத் திருவுருவாகி திருமங்கை எழில் கொண்டான் வானத்தில் முறையால் மகிழ்ந்தேத்தி வரங்கொல்ல கானத்தின் கடல் மல்லை சலசயனத்தின் உரையின்ன ஞாலத்தினோரே உருவை நினைவாரின் கான் நாயகரே நாயகரே. விண்டரை வென்று ஆலிலைங்குன்ன மெல்லியலால் கொண்டு வல்லம் அழவேறு கொஞ்சமத்து வெஞ்சமத்து கண்டாரை கடல் மல்லை தலசயனத்து உண்ட உண்ட உறைவாரை கொண்டாடும் நெஞ்சுடையார் அவர் எங்கள் குலதெய்வமே. பிஞ்ச பீலி அவ்விரை பணியாதே கச்சி கிடந்தவனோர் கடல் மல்லை த தலசயனம் தலசயனம் நச்சி தொழுவாரை நச்சி என் என்பார் நெஞ்சே. புறங்கொள் நிதிக்குவையோடு புழைகை மா கலினும் மற்றும் நலங்கொல் நலமளிக்குவை சுமந்து நான் என்று சிந்து கலங்களிக்கும் மல்லை கடல் மல்லை சயனம் மலர்ந்து கொள்ளாந்தரை மலங்கொல்ல மடநெஞ்சே. மஞ்சி சிறு கூடை ஆக்கி மறுவாத கொஞ்சம் பெண் நஞ்சம் ஆண்டல் அண்ணல் முன்னணையாத கஞ்ச கடலில் சலயனம் நெஞ்சில் தொழுவாக்கி தொழுவாய் என் துய துய நெஞ்சே. செழுநீர் மலர்கமலம் திரையுந்தவன் பட்டால் உழுநீர் வய வயிறுற பின் பிடை தெழுந்த கழுக்கு நீர் மகிழும் கடல் மல்லை சயனம் தொழு தூய் நெஞ்சே. பிணங்களின்று காதனோல் நடமாடும் பிஞ் பிஞ்சரோடு இடைச்சி சரத்து எம்பா எம்பெருமானிடம் விசும்பில் கண்கள் கும்மில்லை கண்களியக்குமில்லை கடல் மல்லை சரசயனம் வணங்கு மனத்தாரை வணங்குமிழ் வணங்கு வணங்குதன் எந்தன் மனநெஞ்சே. கடிகமழ் நெடும் அருகில் கடல் மல்லை தைலசயனத்து அடிகளையே நிறைந்தும் அடியவர் தம் அடியான்கள் வடிகொள் நெடு வேல்வலன் கலிகொன் உரைத்த வல்லார் முடிகொள் நெடு மன்னவர் முதல்வர். திருவல்லம் திருவிடந்தை. திருவல்லம் வெண்மதி போல் திருமூக்கரிவை முகத்தை செழுங்காக திரிப்பதும் அறிந்ததும் குவளை கண்ணில் கொல்லி நெல்லும் சொல்லின் நானால் நயந்திருந்த இவரை உன்மனத்தால் என் நினைத்தார் எவ்வுள் இடவெந்தை பிரானே. துறபழுவா மருகில் தோழியார் அருளாளன் துணை பெரு முனை சார்ந்து கொண்டு அணியால் குலம்படுகவரை கண்டுனை எழுந்தால் கோவலதம் குழுப்ப அணியான் வரம்படு நீர்முல்லை முளைத்த மாலுடம் மாலின் மொழியால் இளம்படியால் என் என் நிலைத்திருந்தாய் இடவந்தை பிரானே. இடவந்தை எம்பிரானே. இடவந்தை பிரானே தான். சாத்தமும் பூணும் சந்தனமும் குழம்பும் தடமுலைக்கு அணியிலும் தரலாம் போந்தவன் திங்கட் கரிசுரமேவும் பெருங்குடலில் குலவும் புலரும் மாந்தளிர் மேனி வண்ணம் பொன்னாம் மலைக்கு இறைவா எந்தன் ஏந்திழை என் நினையாய் இடவெந்தை எந்தை பிரானே. ஊழியன் பெரிவாழ் நாழ்திகழ் என்னும் உன் சுடரு உன் சுடரது என்பினால் வென்னும் ஆழியும் புலவையும் அன்றிலும் உறங்கா தென்றலும் தீயினை கொடிதாம் தோழியோ என்னும் துணை முறை அறக்கும் சொல்மின் என்க என் செய்கேன் என்னும் ஏழ்மின் பொன்னுக்கு என் திணை திருத்தாய் இடவன் இடவெந்தை எந்த பிரானே. இடவந்தை எந்தை பிரானே. ஓதிலும் உன் பேர பேரிலும் மாற்றதன் உணரும் திருவுருவாயிருந்து காய்ந்தவன் கருக்கை என்றாண்டவள் கையில் தரும் மறைந்தால் பேதையன் பேதை செய்து தென்றியவன் குலம் மருங்க மருங்கல் ஏதலர் முன்னால் என் திணை நின்றாய் இடவெந்தை எந்த பிரானே. தன்குடியேதும் தக்கவான இல்லால் தன்குடல் எடுத்து கையிலே அணந்து வன்குடி மக்களை மக்களை மார் தொலைத்த வாந்தொட்டு இன்பு இன்புற்று மழைக்கும் மழைக்கும் மின்கொடி மின்கொடி மருங்குல் திருமேனி நெருங்கி செம் மென்முலையொத்த பயனின்ற என் கொடி அவர்க்கு என் திரளா நின்ன இடவெந்தை எந்தை பிரானே. உள்ளம் களி நிற்கும் உன்னை பிதற்றும் உள்ளங்களி என்று அன் பொன்றினால் வாரம் சூழ் மாவிலும் ஜோலை மயனே மாயனே என்று வாய் வாய்வருவும் காலமில் முறுவல் காணிரை பெரிது கவலையோடு அவலம் செய்திரு இளங்கால் இவற்றை என் என் நினைத்தாய் இட இடவெந்தை எந்தை பிரானே. அலங்கழி தடக்கை ஆயன் மாயத்திற்கு ஆயல் என்னும் குலங்கை பொருட்டு நீர் குழிபாடும் போதுமோ நீர்மலைக்கு என் திறந்தாய்.
பொன் குலாம் புயலை பொத்தம் வென்றேன் பொருக புருக நயற் கண்ணு கண்துயில் மர மரத்தால் அணுவினால் உண்மன் ஆதரம் பெரிது ஆதாரம் பெரிது இங்கிவனுக்கு உற்ற நீர் அரியன் மின் குழலால் கரும் நெஞ்சில் நினைக்கும் வீங்கியன மமலவர்க்கு என் குலாம் குறிப்பில் எனை நினைந்தாய் இடவந்தை பிரானே. அன்னமும் மீனும் ஆமையும் அரியும் ஆய எம்பெருமானே அருளாய் என்னும் இன்தொண்டர்க்கு இன்னருள் புரியும் இடவந்தை எந்தை பிரானே. மன்னுமா மனம் மனங்கங்கு தலைவன் மானவேல் கலியன் தொலிகள் பண்ணிய நூல் பத்தும் வல்லார் பழவினை பற்றுவாரே. ஆழ்வார் எம்பெருமானார் ஆச்சாரியன் திருவடி திருவடிகளே சரணம்.